நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இங்கெல்லாம் நான் சின்ன வயசில் விளாண்டுருக்கேன். நான், அக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் விளாடுவோம். அங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு குளம். இது ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அதில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். நாங்கள் எல்லாம் அதில் நீச்சல் அடிப்போம். அதெல்லாம் மாடெல்லாம் அதில் உள்ள இறக்கி விட்டு நாங்களாம் அதில் நீச்சல் அடிச்சுட்டு ஜாலியாக நீச்சல் அடிப்போம். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஊஞ்சல் ஆடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி விழுதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பிடிச்சிட்டு அப்புறம் ஜாலியாக ஊஞ்சல் ஆடுவோம். அப்புறம் அக்கா பசங்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி அவங்கள சுற்றி காமிக்க கூப்பிட்டு வந்திருக்கேன். அப்போ அவங்க அக்கா பையன்கிட்ட கேட்பேன் பாருங்க, சிட்டியில் இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் எப்படி இருக்குன்னு. பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. மச்சான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எப்படி இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட், நான் பெங்களூர்லேருந்து வந்தேன் தமிழ்நாட்டுக்கு. இங்கே வந்து அங்கெல்லாம் பொல்யூஷன் சிட்டிஸ், அவ்வளோ ப்ரீத் பண்ண முடியல. ஆனால் இங்கே வந்தது எனக்கு நல்லா ஜாலியாக ரிஃப்ரெஷிங்காக இருக்குது. அதான் ஆடு மாடு, என்ன சொல்கிறது, பேர்டு அது மாதிரி.
இப்போ வந்துட்டு இங்கே பாருங்கள், ஃபாரஸ்ட்லாம் வந்து சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகிறேன். வாங்க, எல்லாம் அந்த சைட்லாம் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன். அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக தான் வந்துட்டு சுற்றி பார்க்குறதுக்குலாம் நிறையா இடம் இருக்குது. இங்கெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில வருவோம். இதில் நாகப்பழம் மரம்லாம் இருந்துச்சு. நாகப்பழம்லாம் அங்கெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் குளிப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படி. இதில் இறங்கி போயிட்டு அங்கெல்லாம் குளிப்போம். இப்போ இந்தாண்டெல்லாம் போனோம்னா நிறையா விலங்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்ப்போம் சின்ன பிள்ளையில. உள்ளரெல்லாம் ஃபாரஸ்ட்டு. இதுக்கு மேலே போனோம்னா ரொம்ப டேஞ்சர். அங்கெல்லாம் நிறையா விலங்குகள்லாம் இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் அங்கே கூப்பிட்டு போகக்கூடாதுங்கிறதுனால நம்ம எப்படியோ திரும்ப வீட்டுக்கு போயிடலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் அங்கே கூப்பிட்டு போகக்கூடாது. சரிங்களா? ஓகே, நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.